உங்கள் ராசியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கர பகவான் உட்கார்ந்து ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அதாவது ஒரு கே ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் அந்த சுக்கரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிகமான யோகத்தையும் நற்பலனை கொடுக்கக்கூடியவன் சுக்கரன் தான் அந்த சுக்கரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறது கூடுதல் சிறப்பு அடுத்து உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் ஒன்பதுக்குரியவன் வித கெடுதலையும் தராமல் ஏதாவது கண்டிப்பாக உங்க பாக்கியத்தையும் நல்லதையும் கொடுக்கக்கூடியவன் புதன் பகவான் அந்த புதனும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார் ராசியில புதன் இருந்தாலே இங்க திக்பலம் அடையுது வலிமை பெறுதுன்னு இருக்கோம் நல்ல அறிவாளி நல்ல சிந்தன வளம் நல்ல சக்தி அதாவது என்ன சொல்றது ஒரு அதிநுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கு அடுத்து பாருங்க செவ்வாய் லாபாதிபதி என்ன இருந்தாலும் நமக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய் அந்த செவ்வாய் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கு சோ ஒரு நல்ல மாதம் தான் சொல்லுவேன் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மகரத்துக்கு உண்டு நிச்சயமாக உண்டு ஸோ இந்த தை மாதம் தொட்டது தொடங்கும் நினைச்ச காரியங்கள் நிறைவேறும் ஆனால் அதே சமயத்தில் கோபம் மட்டும் வரும் என ரெண்டு கோப கிரகங்கள் அதாவது என்ன சொல்றது ஒரு உஷ்ண கிரகங்கள் ஆக்ரோச கிரகங்கள் செவ்வாய் உச்ச குலத்தோடு இருக்கு சூரியன் எட்டாம் அதிபதி எட்டமாதிபதியும் அங்க இருக்கு அப்ப டக்கு டக்குன்னு கோபம் வரும் அந்த கோபம்தான் உங்களுக்கு நெகட்டிவாக அமையும் அப்போ அந்த கோபப்படாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலும் இந்த தை மாதம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் குடும்பஸ்தானத்தில் ராகு அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கு ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க அப்போ மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்துக்குங்க குடும்ப விஷயத்தில் ஏன்னா ஏற்கனவே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் அவமானத்தையும் ஏதோ ஒரு வள்ளிகளையும் கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தித்திருப்பீர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் இப்ப அதெல்லாம் நீங்கிட போகிறது அப்ப குடும்பத்தில் சந்தோஷம் தரக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள்ங்கிறது உண்டு ஆனா ராகு இருக்கிறதுனால யாரையும் முழுவதுமாக நம்பி விட மைண்ட்ல வச்சுக்கோங்க ஒரு அந்நியன் ஒரு பாம்பு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சாலே போதும் பண விஷயத்துல கவனமாக இருக்கணும் பேச்சு விஷயத்துல கவனமாக இருக்கணும் எப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா இருபது தை மாதம் இருபதுக்கு அப்புறம் ஏன்னா செவ்வாய் இங்க வர்றாரு செவ்வாய் ராகு ரெண்டு பேரும் சேர்றாங்க அந்த ரெண்டு சேரும் போதுதான் அங்க பிரச்சனை வரும் அப்ப கோபம் வரும் ஆக்ரோஷம் வரும் சண்டை வரும் ஈகோ வரும் கிளாஸ் இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கறக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன்னா செவ்வாய் ராகு இணைஞ்சாலே அந்த இடத்தில் ஒரு போராட்டம் ஒரு போராட்டம் பிடிக்கல ஒரு கோபம் ஒரு ஆக்ரோசம் தான் நினைச்சது செயல்படுத்த முடியல அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும் அப்போ கொஞ்சம் கவனத்தோட செயல்படுவது நல்லது எப்போ தை மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அதாவது பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணுங்கிறத சொல்ல வரேன் ரைட் நான்காம் அதிபதி உச்சபலம் செவ்வாய் உச்ச பலம் நான்காவது செவ்வாய் உங்க ராசியில் அமர்ந்து நான்காவது பார்வையாக இந்த நாலாம் இடத்தையே பார்க்குது அப்ப தன் வீட்டை தானே பார்ப்பது சிறப்பு அப்ப நாலாம் இடத்துல என்ன இருக்கு தாய் இருக்கிறது தாய் ஸ்தானம் நல்லா இருக்கு தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது தாயின் மூலமாக அனுகூலம் ஏதாவது கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு அந்த நாலாம் வீடு இருக்கு அப்ப வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா உண்டு ஏன்னா செவ்வாய் வலிமை பெறுகிறது செவ்வாய் எப்பெல்லாம் வலிமை பெறுகிறதோ அப்ப வீட்டை பற்றிய எண்ணங்கள் வீட்டை ஆல்ட்ரு பண்றது இடத்த வாங்கக்கூடிய சிந்தனைகள் இதெல்லாம் உங்க மனதில் எழும் அது சுக்கரனும் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் என்பது உண்டு ஒரு ரெண்டு மூணு மாசமாகவே நான் ஒரு இடத்த வாங்கணும் ஒரு நிலத்தை வாங்கணும் ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த அமைப்புரன் உங்க ராசியில இருக்கார் அப்ப குழந்தைகள் உங்க தலை மேலேயே இருக்குன்னு அர்த்தம் குழந்தைகள் மேல அளவுக்கு அதிகமான பாசங்கள் அன்புகள் இந்த மாதம் அதிகமா இருக்கு குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள் குழந்தைகள் அதாவது குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுதோ அல்லது குழந்தைக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தா அதையெல்லாம் இந்த மாதம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் குழந்தைகள் நன்றாக வளரும் குழந்தைகள் மேலே ரொம்ப பாசம் அதாவது என்ன சொல்றது அஞ்சாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கும் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கும் அஞ்சாம் இடம் என்பது ஒழுக்கம் பதவியை குறிக்கக்கூடிய இடம் ஒரு ஐந்தாம் இடம் என்பது குல தெய்வம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை தரும் மாதிரி நட்பலன்கள் நிறைய இருக்கு விளையாட்டு துறையில ஆர்வத்தை இருக்கும் கலைத்துறையின் மீது ஆர்வம் அதிகமா இருக்கும் ஏதாவது ஒரு கலையில நம்ம ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் பங்க்சுவாலிட்டி அதிகமா இருக்கும் சொன்ன இடத்தில் சொன்ன நேரத்துல போகணும் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற பங்ச்சுவாலிட்டி அதிகமாக இந்த மாதம் இருக்கும் ஒரு டைமிங் சென்ஸ்ங்கிறது இருக்கும் இந்த இடத்துல நம்ம இதை சொல்லிட்டோம் அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு இருக்கார் கடன் என்கின்ற இடத்தில் குரு இருக்கார் அப்ப கடன் கிடைக்கும் வங்கியில் கடன் கிடைக்கும் கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் கடன் இருந்தால் கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் அப்போ கடனை சார்ந்த எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனசில் இருக்கும் ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கோங்க கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாகும் அப்போது வயிற்று சம்பந்தப்பட்ட ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த மகரத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க சுகர் யாருக்காவது இருந்ததுன்னா அதிகப்படுத்தும் அப்போ சுகர் சார்ந்த விஷயங்கள் சரியான சுகர் அல்லது பிரஷர் சம்பந்தப்பட்ட சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சி என்பது மகரத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலமாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடத்தணுங்கிற எண்ணங்கள் இருக்கும் தொழில்ல ஒரு மாற்றங்கள் தொழிலுக்கு நல்ல நல்ல தொழிலாளர்களை நியமிப்பீங்க ஏதாவது நீங்கள் பிசினஸ்ல இருந்தீங்கன்னா நல்ல அறிவார்ந்த நுட்பமான அந்த திறமையான தொழிலாளர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க ஏன் இது நடக்குது ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற ஃபுல் கண்ட்ரோலை எடுப்பீங்க அதாவது சேஞ்சஸ் உங்களுடைய துறை ரீதியில அல்லது நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல சில சேஞ்சஸ் செய்து அதை மாற்றம் செய்து அது வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்னு உங்க எண்ணங்கள் பூரா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினொன்னு பாக்கியத்தை எப்படி அடைவது தொழில எப்படி முன்னேறுவது எப்படி லாபத்தை அடைவது இந்த சிந்தனை ஓட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் மகரத்துக்கு குரு ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தூரதேச பிரயாணங்கள் சிறப்பு பனிரெண்டாம் இடத்தை குரு பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால டிராவல் சிறப்பு வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நல்லா இருக்கு அப்ப பயணங்கள் மேற்கொள்வீர்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தை மாதம் பதினோராம் தேதி அதாவது ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வருகிறது அப்ப யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கல அரசாங்கத்துல சில பிரச்சனைகள் இருக்கு தகப்பன் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கு தகப்பன் சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல ஏதாவது ஒரு வழிகள் எதிர்ப்புகள் பகையில் இருந்து கொண்டே இருக்கு கடன் அதிகமாக இருக்கு ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது நெய் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூரியன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் அப்படிங்கறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி